அப்போ இனசனங்கள் எல்லாம் அப்படி இருக்கிற வணக்கம் பாருங்க. உங்களுக்கு என்ன சுகமாக இருப்பீர்கள்? நான் இப்போ ஆண்டவன்கிட்ட வேண்டிக் கொள்கிறான், சுகமாக இருப்பீர்களன்ட்டு இருக்க வேணுமென்று இருப்பியல். ம் சரி, இன்றைக்கு பாருங்கோ, நான் இந்த நாளில் இந்த மாதத்தில் பெருசாக இறைச்சிகள் அது இது விசேஷமான சாப்பாடுகள் சாப்பிட எனக்கு பிடிக்காது. என்ற எங்கட மாவீரர் செல்வத்தின் செல்வங்கள் என்ற நினைவு நாட்களில் பெருசாக இதன்றல்ல. சரி, எல்லாரும் உங்களை தயவு செய்து கேட்குறது நான் என்னென்றால், இந்த இவளுக்காண்டி ஒவ்வொரு ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு பதிவையாவது போடுங்க, ஒவ்வொரு பாடல் ஏதோ உங்களுக்கு விரும்பிய மாதிரி கதைச்சு ஏதாவது போடுங்க. அப்படி அவியலை மறந்து இருக்காதீங்க. தயவு செய்து சினி சினிமா பாட்டுகளை போட்டுக்கொண்டு அதுகளை நீங்கள் லைக் வரணுமென்றக்காண்டி போடாதீங்க. இதுக்கு ஒரு லைக் வந்தாலும் கூட அது அவியலுக்கு ஒரு நாங்கள் கொடுக்குற ஒரு மரியாதை. அதை வந்து பின்பற்றுங்கோ தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். அவியலை இணையுங்கோ, அவியலுக்காண்டி ஒவ்வொரு பதிவு போடுங்கோ, ஒவ்வொரு பாடல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலோ ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. அன்றைக்கு விளக்கு கொளுத்துறதான் இது இல்லை. இந்த மாதம் முழுக்க நீங்கள் அதை செய்யணும், செய்யுங்க கட்டாயம். ஒரே ஒன்றுமில்லை, இன்றைக்கு பிள்ளைகள் சாப்பிடணும் இல்லை, அதுக்காண்டி அவியல் நான் சமைச்சாதான் அவியல் விரும்பி சாப்பிடுவேன். தாய் சமைச்சா ஆறு முதல் சமைச்சதுண்டு கேட்பினேன். அதான் பின்ன இன்றைக்கு விசேஷமாக ஏதாவது ஒன்று செய்து கொடுப்போம்னு பார்த்தேன். டக்கண்டு உடன் கோழி கிடந்தது. அந்த துண்டு கோழிகள் பின்ன எடுத்து அப்படியோ வெண்ணெயில் வதக்கி உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம்தான் பின்ன ஒரு வதக்க கறி ஒன்று வச்சு அதுக்கு மஞ்சள் சோறும் வச்சு, இங்கே பார்த்தீங்களா அதுக்கு மஞ்சள் சோறு வச்சிருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி இருக்குது. குழையில் குழையிலெல்லாம் போட்டு இது புதினாக்குள்ளே ரம்பையில் மல்லிக்குள்ளே அப்படி கருவேப்பட்டை அப்படி எல்லாம் போட்டுட்டு மஞ்சள் பவுடர் பட்டர் துண்டொண்டு போட்டு அப்படியோ சமைச்சு எடுக்கிறது தான். வெந்து இதோட சாப்பிட்ற, சும்மா சாப்பிட்ற வேணுமெண்டா பிரியாணி மாதிரி பிரட்டியும் சாப்பிட்லாம். அதுதான் இது. இதை பாருங்கோ, நான் இப்போ இதை செய்து கொண்டு நிற்கிறேன்.
மஞ்சச்சோறு இதுதான் மஞ்சச்சோறு. சரியப்பா, பார்த்து நீங்களும் சமையுங்கோ. இது ஈஸியான வேலை தான், பெருசாக இல்லை, நல்ல ருசியாக இருக்கும். பிள்ளைகள் சாப்பிடுவோன்னு விரும்பி நான் சமைச்சா அவங்களுக்கு புழுவம் சாப்பிடுவேன்னு. நான் வந்து இந்த சமையலை வந்து விசேஷமாக எதையுமே வந்து சமைக்க வந்து விரும்பி சமைச்சு கொடுங்க. யாருக்காவது, அது பிள்ளைகளுக்கோ உங்களோட ஹஸ்பண்டுக்கோ யாருக்காவது விருந்தினருக்கோ விரும்பி மனத்தோட நல்ல மனத்தோட சாப்பாடு கொடுங்க. அவ்வையார் பாடலை இணையுங்கோ, அதை இணைச்சில்லைண்டா சரி, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அதுக்கு கறி கூட்டி இதுதான் நேற்று பொரிச்சு குழம்பு வச்ச வெண்டிக்காய் கிடக்க அதை விட சாப்பிட போகிறோம். எனக்கு இதண்டா காணும். அதான் சரி பார்த்துட்டு அப்போ பாருங்கோ, இதுதான் வந்து மஞ்சச்சோறும் உருளைக்கிழங்கு கோழிக்கறி. அவசரத்துக்கு செய்கிற இது, ஆனால் நல்லா இருக்கு, செய்து பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
என்பதா?